வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேல் முழு திருஷ்டியும் நீர்நிலைகளுக்கு சென்றுவிடும். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கடைகளுக்கும் வாகனங்களுக்கும் முழு திருஷ்டி எடுக்க, பல வருடமாக எடுக்காமல் இருக்கக்கூடிய திருஷ்டியை கூட முழுவதும் எடுத்து விடலாம். நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அளவுக்கு அதிகமான திருஷ்டியை ஒரே ஒரு ரூபாய் கொண்டு எப்படி முழுமையாக அகற்றிவிடலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். திருஷ்டிங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மட்டுமல்ல, உங்களுடைய அதாவது கடின உழைப்பால் வரக்கூடிய வெற்றியை கூட தடுக்கும் சக்தி அந்த திருஷ்டிக்கு இருக்கு. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முக்கியமான தடையாக இருக்கக்கூடியது திருஷ்டி தான். அப்படியாப்பட்ட இந்த திருஷ்டியை எடுக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு முறையை நீங்க பயன்படுத்தினீங்கனாலே போதும். கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு சிலர் கூட கண் திருஷ்டிக்கு பயப்படுறத நம்ம பார்த்திருக்கலாம். அப்படியாப்பட்ட கண் திருஷ்டியை போக்குறதுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழி, ஒரே ஒரு ரூபாயை கொண்டு நீங்க முழு திருஷ்டியையும் எடுத்துவிட முடியும். இந்த திருஷ்டி pariharam செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை நீங்க செய்யறது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். எந்த நபருக்கு அளவுக்கு அதிகமாக திருஷ்டி இருக்கோ அவங்கள கிழக்கு பார்த்து அமர வைத்து திருஷ்டி எடுப்பவர் இதை இடது கையால செய்யணும். இடது கையில 1 ரூபாய் நாணயத்தை வைத்து யாருக்கு திருஷ்டி எடுக்கணுமோ அவரை கிழக்கு பக்கம் பார்த்தது போல அமர வைத்து அவருக்கு மேலிருந்து, அதாவது தலையில இருந்து கால் வரை 3 முறை மேலிருந்து கீழாக, 3 முறை மேலிருந்து கீழாக திருஷ்டி கழிக்கணும். 1 ரூபாய் நாணயத்தை இடது கையில வச்சுக்கிட்டு திருஷ்டி எடுக்கக்கூடிய நபர் மேலிருந்து கீழாக 3 முறை மேலிருந்து கீழாக திருஷ்டியை கழித்து இத வெளியில கொண்டு போய் போட்டணும். முக்கியமாக யாருடைய நடமாட்டமும் இல்லாத பகுதியில போடலாம், அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலையில இந்த திருஷ்டி எடுக்கப்பட்ட காசை போட்டுடலாம். இப்ப நீங்க ஒருவேளை வீட்டுக்கு அளவுக்கு அதிகமான திருஷ்டி இருக்கு, புதுசாக நீங்க வீடு கட்டியிருக்கீங்க, அந்த வீட்டுக்கு திருஷ்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிலவாசல் படியில இதே போல நீங்க காசை 3 முறை சுற்றி இதே போல நீங்க நீர்நிலைகள்ல போட்டுறதன் மூலமாக அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய திருஷ்டியை ஒரே ஒரு முறையில நீங்க அந்த திருஷ்டியை எடுத்துவிட முடியும். இதே முறையை நீங்க உங்களுடைய கடைகள், அதாவது நீங்க வியாபார தளம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கடைகளுக்கும் இதே போல செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு pariharam இது, கண்திருஷ்டி pariharam. இந்த 1 ரூபாயை பயன்படுத்தி நீங்க செய்யறதன் மூலமாக கண் திருஷ்டி, அதாவது எத்தனை வருடங்களாக கண் திருஷ்டி எடுக்காமல் இருந்தாலும் பல வருடங்களாக இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை கூட இந்த 1 ரூபாய் நாணயத்தால நம்ம எடுத்துவிட முடியும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த திருஷ்டி எடுத்த நாணயத்தை நீங்க திரும்பவும் வீட்டுல பயன்படுத்தக்கூடாது, உடனே வெளியில கொண்டு போய் போட்டுறணும். நம சிவாய.